ஹாய் மக்கள் சென்னையில தி பெஸ்ட் ப்ராபர்டியா பார்த்து பார்த்து போட்டு மார்க்கெட் உங்களை சேனல் இதுல ரெண்டு வீடுங்க இதுல ரெண்டு வீடுல ஒரு வீடு முடிஞ்சிருச்சு ஆள் வந்துட்டாங்க இந்த வீடு இந்த வீடு தான் தவிர எயிட் டென் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் பண்ணியிருக்காங்க நல்ல ஒரு கேண்டேடான எக்ஸ்பிஷன் இந்த வீடியோ எங்கே இருக்கும் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பார்த்து எல்லாம் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கேரள வீடியோ பார்த்துருப்பாங்க அவங்க இந்த சேனலில் கொஞ்சம் பண்ணுங்க நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு இன்டீரியர் போன்ற ஒரு இதுதாங்க இந்த வீடு எங்கே இருக்குன்னா முத்துக்குமரன் காலேஜ் நியர்பைலேயும் இருக்குதுங்க இந்த சைட்டு ஸோ மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க இது வந்து ஒரு சவுத் ஃபேசிங் கொண்டிருக்காங்க நல்ல எலிவேஷன் நல்ல கிராண்ட் இருக்குது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது சிமெண்ட் ரோடெலாம் போட்டு நல்ல ஒரு ஹாஸ்ட் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்சில் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டு உங்களுக்கு நல்லா வந்து ஒரு மெயின் கேட் பண்ணி இருக்காங்க உள்ளே என்ட்ரான இதுதான் வந்து கார் பார்க்கிங் இருக்காங்க பாருங்கள் கார் பார்க்கிங் ஏரியான்னு சொல்ல தேவையில்லை ஏன்னா நீங்கள் கார் பார்க் பண்ணியே இருக்குங்க ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஒரு கார் பார்க்கிங் தான் ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க இது வந்து பார்த்திங்கன்னா எரிகேஷன் டைம் நல்ல ஒரு ஷூஃபுல்லாகவே இருக்காங்க வெளியில் ஒரு உங்களுக்கு கொஞ்சம் ஒரு காமன் டாய்லெட் எடுத்துருக்காங்க அதுவும் பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்குது ஸோ கார் பார்க்கிங் ஃபுல்லாகவே கார் எழுப்பி இருக்குது சரி இடத்துல கார் பார்க்கிங்னு வாங்க இதுதான் வந்து காமன் டாய்லெட்டு இந்தியன் க்ளாஸ்வாங்க உள்ளே கொஞ்சம் மெட்டீரியல்லாம் இருக்குதுங்க இது ஒரு அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் தாங்க இன்னொரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு முடிஞ்சிச்சு ஃபைவ் பர்சன்ட் இதில் பெயிண்டிங் இருக்குது இதெல்லாம் க்ளீன் பண்ணி கொஞ்சம் ஃபிட்டிங்ஸ்லாம் மாற்றோங்க ஸோ மெயின் டோர் வந்து சவுத் பார்த்த மாதிரி அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணிக்கிட்டுருக்காங்க இல்லை தொடர்ந்து தான் இது வந்து மெயின் ரோடு மெயின் ரோடு வந்து டீக்கில் வந்து ஃபுல்லாகவே சூப்பராக வந்து பண்ணிக்கிட்டுருக்காங்க ஃபுல்லாக என்ட்ராகனா இது ஹால் தாங்க ஹால் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினேழு இருந்த மாதிரி மேலே வந்து ஃபுல்லாகவே ஹாட்லைட் பண்ணிருக்காங்க நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க இவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்காங்க ஹாலு பார்க்குறப்ப நல்ல ஸ்பேஷியஸாக இதுதான் ஹாலோட எந்த சைட் வந்து இருக்குதுங்க இப்போ டிவி ஒன்று வேணால் நீங்கள் அங்கே வச்சுக்கலாம் இல்லைன்னா இங்கே இங்கே வச்சுக்கலாங்க இப்போ நல்ல ஒரு கிராண்டியரான நான் ஹால் தான் பார்க்குறோம் எவ்வளோ ஸ்பேசியஸாக ஸோ அது வந்து காமன் காய் இங்கே வீட்டுக்குள்ளேயே ஒரு காமன் காய் இப்போ நம்ம பார்த்துட்டு போது கிச்சன் தான் பார்க்குறோம் சவுத் பேசிங்னால உங்களுக்கு வந்து வாயு மூலையில் கிச்சனுங்க கிச்சனும் வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க டிவிசியில் அவங்க தான் பண்ணியிருக்காங்க எதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு எஜிபி சைடில் நல்லாவே இருக்குது இந்த கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் கிச்சனை வச்சு கொடுத்துருக்காங்க ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க எதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கு டிசைனில் பக்கமாக இருக்குதுங்க இது வந்து செட் பேக் ஏரியா இங்கே ஒரு வெளிச்சத்துக்கு ஒரு வில்லோ கொடுத்துருக்காங்க இது செட்பேக் ஏரியா தாங்க இந்த செட்பேக் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுக்கு ஒம்பதுங்கிற மாதிரி செட் ஏரியா இருக்குங்க வீடியோ பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு ஸோ அங்கே மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துருவோம் ஸோ ஹால் பார்த்தாச்சு இது ஒரு பெட்ரூம் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஒரு பெட்ரூம்ங்க இந்த டோர் நல்ல ஒரு எலிகன் ஸ்டைலில் ஃப்ளஷ் டோர் தான் கொடுத்துருக்காங்க இப்போ என்ட்ரானு ஏதாவது பெட்ரூமு இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒரு பதிமூணு சைஸில் உங்களுக்கு இருக்கு இதுலையும் மேலே வந்து நல்லா ஃபிளாகிட்டு இருக்காங்க இங்கே பெரிய ஜங்கல் கொடுத்துருக்காங்க உடலில் தான் வந்துருக்காங்க இது வந்து வாட்ரூமு கொடுத்துருக்காங்க இருக்காங்க பார்க்கறது நல்லா இருக்கு மேலே லாஃபும் நல்லா இருக்கு ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மாடி போனே இங்கே ஒரு அழகான ஒரு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க மேலே வந்து ஸ்மார்ட் லைட் கொடுத்துருக்காங்க ஸ்டெப்ஸும் நல்லா ஒரு உட்டன் ஸ்டைல்ல ஸ்டைலில் ஸ்டெப்ஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க இதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்கு மேலே வந்து ஒரு சின்ன லாபி அறியா மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க மொத்தம் இது நாலு பெட்ரூம் பண்ணி கொடுக்காங்க இது ஒரு பெட்ரூம் இந்த பெட்ரூமோட டோர் வந்து ஃப்ளஷ் டோர் தான் இதுவும் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து பெட்ரூமில் பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினாலு சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க இதுலேயும் பெரிய ஃபீட்டோ வந்து கொடுத்துருக்காங்க வென்டிலேஷனுக்கு பாருங்கள் இந்த பெட்ரூம் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இதில் இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு இந்த டோரும் நல்லா சூப்பராகவே கொடுத்துருக்காங்க பிபிசியில் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரி வச்சு போட்டுருக்காங்க ஃபேனை வந்து இங்கிட்ட வந்து ஸ்டோரேஜ் இருக்கிற மாதிரி இந்த இடத்துல ட்ரெஸ்ஸிங்கு இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அதுக்கு மாதிரி இதுலேயும் வந்து ஃபுல்லாகவே வந்து ஷெல்ஃப்லாம் கொடுத்துருக்காங்க இதுக்கு ஒரு டோர் போட்டு கொடுத்துருக்காங்க இதுவுமே பார்க்குறதுக்கு இருக்கு இது வந்து பார்த்திங்கன்னா பால்கனி போகிற டோர் தாங்க அதில் வந்தீங்கன்னா பால்கனி பார்த்தீங்கன்னா பால்கனி டோரும் நல்லா இருக்கு ப்ரவைட் பண்ணிட்டு இருக்காங்க பால்கனி சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணுக்கு எட்டு சைஸில் பால்கனி இருக்குங்க சுற்றி பாருங்கள் வீடு நல்லா இருக்கும்போது தான் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தான் ஒரு பெட்ரூம் பார்த்துக்கணும் வாங்க இருக்க இன்னொரு பெட்ரூம் இன்னொரு ரெண்டு பெட்ரூம் இருக்கு அதையும் பார்த்துக்கலாம் இது ஒரு பெட்ரூம்ங்க இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல எலிகன் ஸ்டைலில் பக்கா பண்ணியிருக்காங்க கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது இதையும் வந்து ஷெல் ஃபுல் ஆஃப்ட்டு இதையும் வந்து ஷெல் ஃபுல் ஆஃப்ட்டு எல்லாமே இது வந்து இங்க விண்டோ கொடுத்துருக்காங்க இது ஒரு அட்டாச்சு இவங்க நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மூணாவது பெட்ரூம் பார்க்க போகிறது சாரி நாலாவது பெட்ரூம் வேலை பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட் ஃபோர் பெட்ரூம் இது இது வந்து இந்த வீட்டோடய ஃபோர்த் பெட்ரூமு இந்த டோரும் நல்ல ஒரு எவிகன் ஸ்டைலில் நல்லாவே ஃப்ளஷ் டோர் பண்ணி இதுவும் நல்ல ஒரு ஸ்பீஷியஸான பெட்ரூம் தான் இந்த ஒரு சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப பன்னெண்டுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க இதுலேயும் லாஃப்ட்டு ஷெல்ஃபுல்லாக கார் பண்ணி கொடுத்தாங்க இது ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க இந்த ரெஸ்ட் ரூமில் உங்களுக்கு வந்து பிராண்டட் டேரீரை ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க டைல்ஸ் நல்லா ஒரு சூப்பரான டைல்ஸ் இருக்குது இது வந்து மேலே வந்து ஸ்டோரேஜ் ஏரியாங்க இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மாட் ரூம்லாம் வைக்கிறதுக்கு ஒரு தனியாக ஒரு ஸ்பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க இது வாங்க மாடியில் மாடியில் இருக்கிற ரூபாய் பார்ப்போம் இது மொட்டை மாடி போகிற வைங்க இந்த ஸ்டெப்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா உட்டன் ஸ்டைலில் உங்களுக்கு டைல்ஸ் போட்டிருக்காங்க மேலே வந்து அது மொட்டை மாட்டிங்க மொட்டை மாடிக்கு நல்லா ஒரு பீடி சேஃப்டிக்கு போட்டுருக்காங்க நல்லா நல்லாயிருக்கு மேலே வந்து கூலிங் டைலும் போட்டு கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு மொட்டை மாடி தான் பேக்லேயும் வந்து இடம் இருக்குங்க இது ஓப்பன் டு ஸ்கைன்னு வாங்க அது மொட்டை மாடியோட வியூவு மாடியில் வச்சுருப்பாங்க சுற்றி நல்லா வீடுங்களெலாம் இருக்கும் பொழுது தான் இந்த பட்டிய இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுவோம் அதுக்கு நம்ம ஸ்கிரீனுக்கு நம்பர் கால் பண்ணுங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பார்த்து கொடுத்து லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது வந்து பார்த்துருப்பாங்க உங்கள் நம்ம சேனலை பண்ணுங்கள் Thank you.